Hey guys, welcome back to our channel Vibe with Priyoo. இன்றைக்கி என்ன வீடியோனா, அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம்ல, ஆடி மாதம் கூழ் ஊற்றிட்டு நைட்டு வந்து திருவிழா இப்படி தான் போகும். சிலம்பம் சுற்றுறதுக்கு இந்த பாப்பா வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே சுற்றுனாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இந்த வருஷம் இது தான் பண்ணியிருந்தாங்க, சிம்பிளாக முடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே பாருங்கள், அவ்வளோ அழகாக அந்த பாப்பா வந்து சிலம்பம் சுற்றுனா. அவளோடைய தங்கச்சியும் ரெண்டு பேருமே சுற்றுனாங்க, சூப்பராக இருந்துச்சு. அவள் ஒரு ஒரு போஸும் பண்ணும்போது எனக்கெல்லாம் இது உடம்பா இல்லை என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்தளவுக்கு எக்ஸைட்டிங்காக பண்ணால். அவள் மோளம் அடிக்க அடிக்க அவளுக்கு ரொம்ப வைப்பாக இருந்துச்சு போல், செமையாக பண்ணா. ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நான் இந்த வீடியோ மூலிமா அந்த பாப்பாவுக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி எல்லா கேர்ள்ஸுமே எதையாச்சும் ஒரு டேலண்ட் வச்சுக்கணும். ஃபிசிக்கலான ஒர்க் அவுட் ஏதாச்சும் இருக்கணும். அது டான்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கணும். மெயின் வந்து நான்லாம் இவ்வளோ பேர் எதிர்க்க வீடியோ எடுக்கவே கூச்சப்பட்டுட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். இப்போ இதெல்லாம் பண்ணுறது நார்மல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் அந்த பாப்பாவுக்கும் அந்த கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி தான் எல்லா கேர்ள்ஸுமே இருக்கணும். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனோடு இருக்கணும். இது என்னுடைய கோரிக்கைன்னு கூட வச்சுக்கலாம். சிஸ்டராக நான் சொல்கிறேன் எல்லாருக்குமே, ஓகேவா? அதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு ஒரு மூமெண்ட்டும் உங்களுக்கே ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்றா பாருங்கள். இப்படிலாம் ஃபெஸ்டிவல் இருக்குமா, இப்படிலாம் ஒரு கல்ச்சர் இருக்கான்னு பாருங்கள். எங்கள் தெருவில் இப்படிலாம் கொண்டாடுவாங்க. அவளோட தங்கச்சி சூப்பராக இவ்வளோ நல்லா பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப நேரமே ஆடினாங்க. நான் ரொம்ப காமிச்சாலும் உங்களுக்கு வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால் சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு முழு வீடியோ அப்படி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், தனியாக அது ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து சாமியை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரவே லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஆனால் நான் நைன் ஓ கிளாக்லேருந்து வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி ஃபேஸை வந்து எப்பவுமே திறந்து வைக்க மாட்டாங்க. இதை ஏற்றும் போது தான் திறந்தாங்க.
இந்த அளவுக்கு கிளா குவாலிட்டி தான் வரும்.
அப்போ வந்து சும்மா ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் விபூதி கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட்லி பீப்புள் எல்லாருக்குமே விபூதி இருக்கும் பாருங்கள். அப்பா வந்து சைடில் இருப்பார். அதுக்கப்புறமா அட்டாச் பண்ணுற அந்த வீடியோவில் பாருங்கள். அப்பா தான் அது. அப்பா, அதுக்கப்புறம் ஐயரு. இவர் இந்த வாட்டி புதுசாக வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த ஐயர் வந்து இதுவாகிட்டார். அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்கள், நிறைய பேருமே எப்படி இருக்காங்க பாருங்கள் ஜென்ஸு. இந்த டைமில் லெவன் ஓ கிளாக்னாலும் எல்லாருமே இருந்தாங்க.
லைட்டிங் இல்ல, பட் ஆனா இந்த அளவுக்கு தான் தெரியும்.
தேட்டரில் ஏற்றிட்டு அது வந்து லைட் செட்டிங்கு எல்லாமே பண்ணணும். அதுக்கான வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஜென்ரேட்டர் எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கப்புறம் தேட்ரு ஓட்ட ஆளுங்க எல்லாருமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரே வைபாக இருந்துச்சு. ஒரே டான்ஸு, ஒரே பாட்டு, அந்த இது மோள சவுண்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு வியூவாக கேட்கும். அப்பா, மாமா எல்லாருமே இருந்தாங்க. பட்டாசு வைக்க வந்துட்டான் பாருங்க இந்த குட்டி பையன். எனக்கெல்லாம் ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தெருவில் நம்ம இப்படி ஒரு ரிவ்யூ கொடுப்போம்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த வயசில், அந்த பா பையன் இருக்க வயசுலலாம் எனக்கு தெரியவே தெரியாது நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பேன், இப்படிலாம் பண்ணுவேன் அப்படின்ட்டு. இதை பாருங்கள், பட்டாசு நல்லா வெடிச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி டே. நான் ஆக்சுவலாக நான் ஒரு ஒரு போன வருஷம் வீடியோ எடுத்தது கூட இந்த அளவுக்கு மெச்சூர்டாக எடுத்து எடிட் பண்ணி போட்டேனா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த வாட்டி ரொம்ப வைபாக இருந்துச்சு. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக எனக்கு நல்ல ஒரு யூடியூபராக வரணும்னு ஆசை. உங்களோட சப்போர்ட்னால நான் இப்போ two thousand five hundred subscriber வச்சு ரொம்ப ரீச்சாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இதோ பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. பட்டாசை கையில் பிடிச்சிட்டு விடுறதெல்லாம் ராக்கெட்டை விட்டார் அந்த அண்ணா. எனக்கெல்லாம் வல்லு இல்லை, அவர் என்னடா இப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க மோளம் அடிக்கிறதுக்கு. இதை பாருங்கள், அவர் ஒரு வார்த்தையெல்லாம் விட்டுட்டு இருந்தார், என்னென்னமோ சொல்லிட்டு டான்ஸ் ஆடுற அளவுக்கு அடிப்பா அப்படின்ட்டு. ஆனால் அந்த மோளம் அடிக்கிறவங்களும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நைட் ஃபுல்லாக அடிப்பாங்க. இன்றைக்கி நைட்டு டென் ஓ கிளாக் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மறுநாள் காலையில் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் அவங்க அடிச்சுட்டு போகணும். எவ்வளோ கஷ்டம். இவங்களும் ஓகே, இந்த மோளம் அடிப்பாங்க இல்லைங்களா, அந்த இது விளக்கு போடுறது இது வைப்பாங்க நாதஸ்வரம், அதுவும் ரொம்ப கஷ்டம். நைட் ஃபுல்லாக அடிச்சுட்டு போகணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது கூட வேணும்னு நாங்கள் சொல்லிட்டாங்க கோயிலில். நிறைய இருக்கும். இந்த கோயிலோட கல்ச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ விஷயம் இருக்கும். நாகஸ்வரமும் இந்த இதுவும் அடிக்கிறதுக்கே அவங்களும் கஷ்டப்படணும். எந்த அளவுக்கு அவங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நான் எல்லாமே கிட்ட போய் எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க பைசா கொடுப்பேன்னு எதிர்பார்த்தாங்க, அதனால் கொடுத்துட்டு வந்தேன் அம்மாட்ட கேட்டு. ஏன்னா நம்ம தெரியாமலாம் கொடுக்கக்கூடாதுல்ல, அப்புறம் தப்பாயிடும் அவங்க மனசுட்டு. அதனால் அதுக்கப்புறம் தேட்டர் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. லைட்டு வந்து உங்களுக்கு ஃப்ளாஷ் அடிக்கிறதுனால எப்படி இருக்கும், எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாருங்கள். நைட்டு லெவன் ஓ கிளாக்கு இவ்வளோ பேரும் இருந்தாங்க. ஆக்சுவலாக இதோ பாருங்கள், இப்போ திரும்புதா, இப்போ திரும்பும் போது ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. பழம், புடவை எடுத்து கொடுக்குறது, காசில் மாலை எல்லாமே போடுவாங்க. நீங்கள் வரும்போது கிளிப்ஸ் பாருங்கள். நைட்டு எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு மணிக்கு வரும் ஆக்சுவலாக. ஆனால் அன்னைக்கு வந்த டைம் அன்னைக்கு வந்து மார்னிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே தான் சாமி வந்துச்சு வீட்டாண்ட. இருந்தாலும் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பிளெயினாக இருக்காங்களா அம்மன், எதுவும் போடாத. வரும்போது புடவை, அதுக்கப்புறமா காசில் மாலை எல்லாமே போடுவாங்க. இந்த பக்கம் ஐயர் உட்காந்துட்டாரா, இப்போ திரும்பின உடனே அப்பா உட்காருவார். அப்பா தான் அந்த சைடில் ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு, அவர் தான் அப்பா, வருவார் பாருங்க. அதுக்கப்புறம் திரும்பும் போதே ஒரு ஒருத்தங்களா வேண்டிக்கிட்டு விபூதி எல்லாம் வாங்கிப்பாங்க. இது பாருங்கள், இவங்க சாரீ வச்சுருக்காரு பாருங்கள், எல்லோ கலர் சாரீ. அதுக்கப்புறமா டிராக்டர் திரும்பின உடனேவே அந்த பக்கம் போயிடும். பின்னாடி போயிட்டு ரெண்டு தெருவுமே சுற்றிட்டு வரும். சுற்றி வரும்போது ஒரு ஒரு வீட்லேயும் ஒன்று ஒன்று பண்ணுவாங்க. நைட்டில் கோலம்லாம் போட்டு எல்லாமே பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு வீட்லேயும் அது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி. அந்த ஃபெஸ்டிவல் டைம் அவ்வளோ ஜாலியாக இருக்கும் வீட்டில்.
திரும்பின உடனே பாருங்கள், ஜென்ரேட்டர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். சாமி வந்து பளிச்சுன்னு தெரிஞ்சுது பார்த்தீங்களா? அதோ அப்பா உட்கார ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது பாருங்கள், நின்றுட்டு இருக்கார்ல அவர் தான் அப்பா. மேலே புடவை அது போடுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு புடவை, அது ரெண்டாவது புடவை போடுறாங்க. அது வேண்டிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டு இருந்துச்சு. அண்ணனும் வந்து இந்த சைடில் இருந்தான். அண்ணா, மாமா, அப்புறம் அப்பா எல்லோரும் இருக்கும்போது அது ஒரு தனி வைப்பு. எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நல்லா மன நிறைவாக இருந்துச்சு சாமி பார்க்க. பாருங்க, அப்படியே போயிட்டாங்க. அப்படியே ஒரு ஒரு வீட்டில் இருந்தும் ஒரு ஒரு தட்டு சீர்வரிசை எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதுதான் கோவில் பாருங்கள். வாழை மரம், தோரணம் எல்லாமே லைட் செட்டிங்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. அம்மனோடைய இது இப்படி தான் இருக்கும் பாருங்கள். அம்மன் வந்து மாரியம்மன் கோவில், நெடுஞ்சேரி இது. திருமழிசை நெடுஞ்சேரி மாரியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், அப்பா வந்து கற்பூரம் போடுறது இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒருத்தர், அந்த கற்பூரம் எல்லாம் பூலாம் போடுறது எடுத்து மேலே போடுறதுக்கு ஒருத்தர். ஆட்டோ நின்றுட்டு இருந்துச்சா, அதுதான் நம்ம ஆட்டோ, அப்பாவோட ஆட்டோ. சாமி போயிடுச்சு. பிள்ளை பிள்ளையார் இதுவு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது நைட்டு மூணு மணி வெளியில் வந்து விளக்கேற்றியாச்சு. இந்த பாருங்க, நான் கெட் ரெடி ஆகிட்டேன். கெட் ரெடி ஆகிட்டேன். அம்மா நைட்டும் ஆடிட்டு இருந்தாங்க எல்லாருமே. எல்லாருமே ஆடிட்டு இருந்தாங்க. பார்த்தோமா, இந்த பக்கம் வந்து ரைட் சைடில் சாமி வந்துடும். சரி, இந்த மூணு மணிக்கும் இவ்வளோ ஒரு ஆட்டம் ஆடுறாங்க பார்த்தீங்களா? அதுதான் தெரு பசங்கன்றது. தெரு பசங்க தான். ஜாலியாக இருந்துச்சு. சாமி இதோ வந்துருச்சு பாருங்கள். ஐம்பது ரூபா நோட்டு மாலை, அதுக்கப்புறம் காயின்ஸில் மாலை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் வந்திருக்கு. இதெல்லாம் ஏலம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அது பாருங்கள், அப்பாவும் உட்காந்துருக்காரா, தேங்காய் உடைக்கிறது எல்லா வேலையும் ப்ராப்பராக பார்த்துட்டு இருந்தார். பாருங்கள், அழகாக இருக்காங்க பாருங்கள் சாமி. எல்லாமே காயின்ஸில் வந்து மாலை, காசில் மாலை. இது பாருங்கள் எவ்வளோ சாரீ. எல்லாருமே சுற்றிட்டு வருவாங்க இதை ஏற்றி கொடுத்த உடனே. மேகி வீட்லேயும் சுற்றினாங்க. அது பாருங்கள், மாமா வந்து மேலே அந்த ஒயர் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தார். அதுக்கு வேறு ஆள் இருந்தாங்க. ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும்ல சின்ன சிறு டைமு, அதனால் அது எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அப்பா ஒன்று ஒன்றா ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு எல்லாருக்கும் பூ வச்சு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தார். முடிஞ்சுதா? இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நானும் தீபாரத்தனை காமிச்சிட்டு நாங்களும் வந்துட்டோம். அதாவது சாமிக்கு வந்து இப்போ பின்புறம், கோவிலுக்கு பின்புறம் வந்து அவங்களுடைய அம்மா வீடு இருக்குது. அங்கே போய் இருந்துட்டு காலையில் நாலரை மணி போல் வந்தது சாமி. எப்படின்னு எனக்கு தெரியும்னா, அப்பா போயிட்டு வந்திருந்தாங்க. போயிட்டு வந்து படுக்கவே அவருக்கு லேட் ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பராக போலீஸ் கைடன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து அம்மா வீட்டு திருவிழா. எங்கள் வீட்டு திருவிழாவை வந்து போஸ்ட் பண்ணலையான்ட்டு போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க. எங்களது வந்து ஆவணி மாதம் தான் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அதை நான் கிளிப்ஸ் எடுக்கலை. என்னால் எல்லாத்தையும் எங்கள் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இதையும் பண்ண முடியல. உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். பொறுமையாக இருந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.